ஓம் சாந்தி. நாம் துக்கத்தை போக்கி சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மா. நாம் சாட்சாத்கார மூர்த்தி ஆத்மா. நாம் எப்போதும் ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கும் ஆத்மா. நம்முடைய ஒவ்வொரு பேச்சும் மிக இனிமையானதாகவும் முதல் தரமானதாகவும் இருக்கின்றது. எப்படி தந்தை துக்கத்தை போக்கி சுகம் தருபவராக இருக்கிறாரோ, அதேபோல் தந்தைக்கு சமமாக அனைவருக்கும் நாம் சுகம் கொடுக்கின்றோம். யாரேனும் உற்றார் உறவினர் உள்ளனர் என்றால் அவர்களிடம் மிகவும் பணிவாகவும் அன்பின் பாவனையோடும் புன்சிரிப்போடும் நாம் சொல்கின்றோம். இது அதே மகாபாரத யுத்தம் என்பதை புரிய வைக்கின்றோம். தந்தை ருத்ர ஞான யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். தந்தை நமக்கு சத்தியத்தை சொல்கின்றார். நாம் பக்தி முதலியவற்றையோ பல பிறவிகளாக செய்திருக்கிறோம். இப்போது ஞானம் ஆரம்பமாகிவிட்டது. குடும்பத்தில் மிகவும் அன்புடன் நடந்து கொள்கின்றோம். எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது குடும்பத்துடன் யுக்தியோடு பேசுகின்றோம். தந்தை வந்து நம்மை துக்கத்திலிருந்து விடுவிக்கின்றார். தந்தை நாடகத்தின்படி வருகின்றார். அதில் ஒரு வினாடி கூட வித்தியாசம் இருக்க முடியாது. எல்லையற்ற கடிகாரம் எவ்வளவு மிகச் சரியாக செல்கின்றது. தந்தை மிகவும் சரியாக இருக்கின்றார். கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கமத்தில் மிகச் சரியான நேரத்தில் வருகின்றார். ஆக குழந்தைகளின் வழக்கு இப்போது விசாரிக்கப்பட்டது.
இது எல்லையற்ற விஷயம். சிவத்தந்தை எல்லையற்ற இரவில் வருகின்றார். எப்போது பயங்கர இருளில் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிப் போயுள்ளனரோ அப்போது ஞான சூரியனாகிய தந்தை வருகின்றார். நம்மை பகலை நோக்கி அழைத்துச் செல்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்து பதித்தத்திலிருந்து பாவனமாக ஆகின்றோம். தந்தைதான் பதித்த பாவனர். தந்தை எப்போது வருகிறாரோ அப்போது நம்முடைய வழக்கு பற்றி விசாரணை நடக்கின்றது. இப்போது நம்முடைய வழக்கு கேட்கப்பட்டு விட்டது. தந்தை பதித்தர்களை பாவனமாக்குவதற்காகத்தான் வருகின்றார். நாம் அமைதியின் பலத்தால் விஞ்ஞானத்தை வெற்றி கொள்கின்றோம். நாம் இந்த யோக பலத்தின் மூலம், அமைதியின் பலத்தின் மூலம் அறிவியலின் மீது வெற்றி கொள்கின்றோம். சாந்தியின் பலத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். நாம் அமைதியின் பலத்தினால் நமது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடையது உண்மையான அமைதி, ஞான பலம். நம் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வெளிவருகின்றனவோ அவை ஒவ்வொன்றும் முதல் தரமான இனிமையானதாக இருக்கின்றது. சிவத்தந்தை கூறுகின்றார், மன்மனா பவ என்று. நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் தந்தையிடம் அன்போடு உரையாடல் செய்கின்றோம். ருத்ரனாகிய சிவத்தந்தை இந்த யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். ராஜ்யத்தை அடைவதற்காக ஞான யோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். இப்போது அனைவருக்கும் கடைசி நேரம் வானப்பிரஸ்த நிலை.
ஆகவே அனைவரும் திரும்பி சென்றாக வேண்டும். தந்தையை நினைவு செய்வதால் நம்முடைய பாவங்கள் பஸ்பமாகி விடுகின்றன. இதுதான் நினைவின் அக்னியாகும். தந்தையின் மூலம் நமக்கு சிருஷ்டியின் முதல், இடை, கடை பற்றிய ஞானம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. தந்தை நமக்கு சத்தியத்தை மட்டும் சொல்கின்றார். பக்தி என்பது இரவாகும், ஞானம் என்பது பகலாகும். நாம் முக வம்சாவளி உண்மையான பிராமணர்கள். தந்தை ஒருவரைத் தவிர யாராலும் சுகதாமத்தின் ஆஸ்தி தர முடியாது. அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒரு தந்தைதான். அவரைத்தான் நாம் நினைவு செய்கின்றோம். தந்தை தாமே வந்து பொன்யுகத்தினை படைக்கின்றார். சிவத்தந்தை வந்து ராஜயோகத்தை கற்பித்து நமக்கு ஆஸ்தி தருகின்றார். நாம் நம்மை ஞான ரத்தினங்களால் அலங்கரித்துக் கொண்டே இருக்கின்றோம். தந்தை நம்மை ஞான ரத்தினங்களால் அலங்கரித்துக் கொண்டே இருக்கின்றார். தந்தை நம்மை மறைமுகமாக புருஷார்த்தம் செய்ய வைக்கின்றார். தந்தை நம்மை உலகத்தின் எஜமானனாக ஆக்குகின்றார். நாம் இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக பவித்திரமாக ஆகின்றோம். மேலும் தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆரம்ப காலகட்டத்தில் நடமாடும் பொழுதே பிரம்மா மறைந்து ஸ்ரீ கிருஷ்ணரே தென்பட்டார். இந்த காட்சியாலேயே அனைத்தையும் விட்டுவிட்டு வந்தார்கள். அவ்வாறே நாம் சாட்சாத்காரம் காண்பிப்பதன் மூலமாகவே இப்போதும் சேவை செய்கின்றோம். நாம் நடமாடும் பொழுது ஃபரிஸ்தா சுரூபத்தை காண்பிக்கும்படியாக நாம் சேவை செய்கின்றோம். நாம் இப்போது அனுபவம் தருபவராக ஆகின்றோம்.
தொழில் முதலியவற்றிலிருந்து விடுப்பு கிடைக்கும் பொழுது நினைவில் இருப்பதற்கான விரதம் நாம் மேற்கொள்கின்றோம். மாயா மீது வெற்றி கொள்வதற்காக நினைவின் பயிற்சியை நாம் செய்கின்றோம். மிகவும் பணிவு மற்றும் அன்பின் பாவனையுடன் புன்சிரித்து கொண்டே உற்றார் உறவினர்களுக்கு நாம் சேவை செய்கின்றோம். அன்போடு தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுக்கின்றோம். நடமாடும் பொழுதெல்லாம் ஃபரிஸ்தா சுரூபத்தை வெளிப்படுத்தும் சாட்சாத்கார மூர்த்தி ஆத்மா நாம். ஒருபோதும் குழப்பமடையாமல் இருப்பதற்காக எப்போதும் ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.